ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து சொந்த வீடு இல்லாமல் தவிக்கும் அன்பர்களுக்கு சொந்த வீடு வாங்குவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, தெய்வ வழிபாடு முறை என்ன அப்படிங்கிறத தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சொந்த வீடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு கனவு கண்டிப்பாக இருக்கும். நம்மளும் வந்து மாடிக்கு மேலே மாடி கட்டி சொந்த வீட்டில் இருக்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். எல்லாருக்கும் அது நிறைவேறதான் பாருங்கள், கண்டிப்பாக இருக்காது. சில பேர் வந்து கையில் காசே இல்லாமல் போய் ஒரு இடத்த பார்ப்பாங்க, ஈஸியாக முடிஞ்சு போகும். சொந்த பந்தம் அப்படின்னு யாராவது ஒருத்தர் கொடுத்து சடார்னு ஒரு வீடை வாங்கிடுவாங்க. சில பேருக்கு வந்து சம்பாதிச்சு காசை கட்டுக்கட்டாக வீட்டில் பெட்டி பெட்டியாக வச்சுருப்பாங்க. வீடு வீடு வீடுன்னு சொல்லி வீடு வீட்டுக்கே அலைஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வாடகை வீட்டில் குடியிருப்பாங்க. அப்போது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தோடு பொருத்தி பார்க்கவும் தெரியும் உங்களுக்கு. ஜாதகத்தில் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து நாலாம் அதிபதி சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் வந்து பலம் இழந்து நீசம் வக்கரம், அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கும்போது அங்கே உங்களுக்கு வந்து வீடு அமைகிறதுல வந்து ஒரு போராட்டம் இல்லாமல் கூட போகிற சூழல் சூழல் உருவாகும். இது ஜாதகப்படி. அதையும் தாண்டி இறைவனை வழிபாடு செய்தால் நீங்கள் எப்படி சொந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை உங்களுக்கு சாதகமாக அமைக்க முடியும். அடியேன் உணர்ந்தது, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தியது, எனக்கு என் தாய் அமைச்சு கொடுத்தது, இது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அப்போது உங்களுக்கு சொந்த வீடு அமையணுமா, நீங்கள் ஒன்றும் போட்டு அலசி அலட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. முதல்ல நான் சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எண்ணி ஒரே வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிலமோ வீடோ கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நாலாம் அதிபதி கேது நட்சத்திர சாரத்தில் கேது பகவான் சனி பகவான் கேது சனி சம்பந்தம் வந்தாச்சு. எனக்கு நாலாம் அதிபதி மாரகாதிபதியும் சம்பந்தம் கூட, நாலாம் அதிபதி பத்தாம் இடம் கர்மஸ்தானத்திலும் கூட. எனக்கு சொந்த வீடு அமைகிறதுல வந்து ஆரம்ப நிலையில் வந்து நானும் வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தை தேடும்போது எனக்கும் ஒரு போராட்டம் இருந்துச்சு. ஒரு ஆறு மாதம் ஓடி பார்த்தேன், அப்படியே விட்டுட்டு என் அன்னையின் திருக்கோவிலில் போய் என் அன்னையின் திருக்கோவிலில் போய் ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு எனக்கு சொந்த வீடு அமைச்சு கொடு அப்படின்னு நான் கேட்டுட்டு வந்து ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு வந்தேன். எண்ணி ஒரே வருஷம் சொந்த இடமும் வாங்கி வீடும் கட்டி சொந்த வீட்டிലേക്ക് வந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இதைத்தான் நான் உங்களுக்கு பரிகாரமாக கொடுக்குறேன். என்ன பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து இந்த சொந்த வீடுங்கிற விஷயம் வந்து ஈஸியாக உங்களுக்கு கையில் வரும். கிரகங்கள் இருக்கிறது ஒரு ஒரு கணக்கில் இருக்கட்டு, அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதையும் தாண்டி இறை வழிபாடுன்னு ஒன்று இருக்குல்ல, உங்கள் பக்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில், உங்கள் விரதங்கள் தவங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த நவக்கிரகங்களை உங்களுக்கு நண்பனாக மாற்றி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை ஈஸியாக இந்த தெய்வ வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு கொடுக்க வைக்க முடியும். ஆனால் பக்தி என்பது உண்மையாக இருக்க வேண்டும். சரி, இந்த சொந்த வீடு அமைகிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முதல் பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து திருச்செந்தூர் அருகே குலசேகரப்பட்டினம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் என் அன்னையின் திருக்கோவிலுக்கு போய் கடலில் நீராடி விட்டு சரிங்களா? கடலில் நீராடி விட்டு கடல் அலை வந்துட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு மூணு கையளவு மணல் மணல் எடுத்து, கடல் மணல் எடுத்து ஒரு சிகப்பு கலர் பட்டு துணி வாங்கி அந்த பட்டு துணியில் அந்த மூணு கைப்பிடி மண் எடுக்கிறீங்களா, அதை அப்படியே போட்டு மூணு முடி போட்டு அதை கொண்டு வந்து என் அன்னையின் திருக்கோயில் அப்படியே மூணு சுற்றி சுற்றி என் அன்னையின் பாதத்தில் வச்சு நீங்கள் வணங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைத்து தினசரி நீங்கள் வழிபாடு செய்துட்டு வரும்பொழுது எண்ணி ஒரே வருஷத்தில் உங்களுக்கு வீடு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக எந்த கிரக தோஷம் இருந்தாலும் நிவர்த்தியாகி என் தாய் உங்களுக்கு அருள்வாள். அடியேன் உணர்ந்த விஷயம், நான் செய்துக்கிட்ட விஷயம் இது ஒன்று. எனக்கு வீடு அமைஞ்சது. சரி, எனக்கு மட்டும்தான் அப்படியா, நான் வேற யாருக்கும் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய உறவுக்குள்ளே சொந்தத்துக்குள்ளே ஒருத்தருக்கு வந்து வீடு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்கு வந்து பாக்கியமே கிடையாது, எந்த பிராப்தியும் கிடையாது. ஏன்னா ஜாதகத்தை நானே கணிக்கிறேன், வீடு வாங்குறதுக்கு ஒன்றும் அமைப்பே இல்லை. ஆனால் வீடு கட் வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே பரிகாரத்தை அவங்களையும் கூப்பிட்டுட்டு போய் என் அன்னையின் திருக்கோவிலில் போய் கடல் கரையிலேருந்து மூணு படி மூணு கைப்படி மணலை எடுத்து அதை என் அன்னையின் திருத்தலத்தில் என் தாயின் பாதத்தில் வச்சு நானே என் கைப்பட வணங்கி அதை அவங்க கையில் கொடுத்துட்டு அப்படியே போய் திருச்செந்தூர்லேயும் போய் கடல் நீராடி விட்டு திருச்செந்தூர்லேயும் அதே மாதிரி கடல் அலை வந்துட்டு போனதுக்கப்புறம் மூணு கையளவு மணல் எடுத்து அதை ஒரு பட்டு துணியில், சிகப்பு கலர் பட்டு துணியில் வச்சு முடிஞ்சு முருகன் சன்னிதானத்தில் உள்ளே வச்சு வ வழிபாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அவங்க வீட்டில் கொடுத்தேன். அவங்களும் பின்னால் வந்திருந்தாங்க, கொடுத்தேன். கொடுத்துட்டு வந்து ஒரே வருஷம் ஆகலை, அவங்களும் சொந்தமாக வீடு கட்டியாச்சு. இன்றைக்கி அந்த உறவு நம்ம கூட இல்லை, அது வேற விடுங்க, அந்த கான்செப்ட் வேற. ஆனால் இந்த பரிகாரம் அவங்களுக்கும் சக்ஸஸ் ஆச்சு. அப்போ தான் நான் வந்து யோசித்தேன், அப்போ சொந்த வீடு அமையணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல கிரகங்கள் வலுவாக இருக்க வேண்டும். சரி, கிரகங்கள் வலுவாக இல்லை, அப்போ என்ன பண்ணுறது? கிரகங்கள் வலுப்படுத்துறதுக்கு உண்டான தன்மையை இறை வழிபாடு மூலமாக நம்ம எடுக்க முடியும். அப்படி எடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சொந்த வீடு என்று சொல்லக்கூடிய விஷயத்தை கண்டிப்பாக அந்த இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக அருள்வான். அப்போ உங்கள் சொந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் முதல்ல போய் என் அன்னையை தரிசனம் செய்து விட்டு கடல் கடற்கரை ஓரமாக, கடற்கரை மனிதர்கள் நடமாடாத இடத்துல எடுக்கணும். அதாவது கடல் அலை வந்துட்டு போனதுக்கப்புறம் எடுக்கணும். மனிதர்கள் காலடி பட்ட இட மண்ணை எடுக்கக்கூடாது, சரிங்களா? கடல் அலை வந்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணல் சுத்தமாக இருக்கும். அதில் அப்படி எடுக்கும்போது தான் அது வேலை செய்யும். அந்த மணலை கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைங்க. அப்படியே திருச்சி முத்தாரம்மன் கோயிலையும் வழிபாடு செய்து விட்டு அப்படியே திருச்செந்தூர் போய் திருச்செந்தூர்லேயும் அதே போல் மணல் எடுத்து கொண்டு வந்து இரண்டு மணல் சம்பந்தப்பட்டதை உங்கள் வீட்டு பூஜையில் வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இறைவன் இந்த பிராப்தியை கண்டிப்பாக அருளுவான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சூட்சமான விஷயத்துல உள்ள ஒளிஞ்சிருக்குது. காலதேவனுக்கு நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய காலதேவனுக்கு நாலாம் அதிபதி கடகராசி. வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் உங்கள் தேக ஆரோக்கியம் உங்களுடைய சுகபோகம் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான ராசி கடகராசி. அந்த கடக ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண் ராசி. அந்த ராசியிலே சந்திர பகவான் ஆட்சி, குரு பகவான் உச்சம். அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் நீசம். இது அப்படியே பொருத்தி பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். கடகம் அப்படிங்கிற சந்திரன், சந்திரனா முத்து முத்தாரம்மன் என் அன்னையின் திருக்கோவில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குரு பகவான் உச்சம். குரு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா காலதேவனுக்கே அவர் பாக்கியாதிபதி. குரு அப்படிங்கிறது இறைவன். திருச்செந்தூர்ல போய் நீங்க இந்த பரிகாரத்தை ஏன் செய்ய சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் அப்படிங்கிறது குரு ஸ்தலம், குரு பகவான் ஆதிக்கம், குருவோட ஸ்தலம், குரு பகவான் ஆதிக்கம் நிறைந்த ஸ்தலம். அதே சமயத்துல அது செவ்வாய் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான், முருகப்ப செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து கடகத்தில் நீசமாகுதுல்ல, அது மு செவ்வாய்னா முருகப்பெருமான். இந்த மூணு கிரகங்களையும் ஒன்றா பொருத்துற மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இது நான் யதார்த்தமாக நான் யோசித்து செஞ்சேன், எப்படி செஞ்சேன்னு தெரியாது. என் அன்னை எனக்கு வந்து எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம், அதைத்தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். எப்போவுமே நான் சொல்கிற பரிகாரங்கள், நான் சொல்கிற அருள்வாக்கு விஷயம் எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் சொல்கிற விஷயம் இதுதான் காரணம். சரிங்களா? யதார்த்தமாக செஞ்ச விஷயங்கள் அது பரிகாரமாக மாறி நிற்குது இன்னைக்கு. அனுபவத்தில் நான் எடுத்துக்கிட்ட விஷயங்கள் என் தாய், என் அன்னை எனக்கு முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயங்கள். சரிங்களா? அப்போ திருச்செந்தூர் நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னாச்சுன்னா, செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து கடகத்தில் வந்து நீசமாகிறாரு. அப்போ அங்கே சந்திரன், சந்திரன் என்று சொல்லக்கூடிய தாய், சரிங்களா? செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மகன், ரத்த உறவு மகன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய உறவு மகன். ஏன்னா முருகன் தான் செவ்வாய். பார்வதி அம்மனுக்கு, அதாவது பரமசிவன் பார்வதிக்கு பிறந்தது முருகன். சரிங்களா? அங்கே நீசமாகி தாயும் சேயும் ஒன்னா இருக்கிற இடத்துல அங்கே குருவின் உச்சமாக இருக்கிறார் பார்த்தீங்களா? அந்த குரு ஸ்தலம், அந்த குரு ஸ்தலத்திலையும் என் அன்னையின் ஸ்தலத்திலையும் நீங்கள் ஒரு போல் அந்த மணலை எடுத்துக்கொண்டு சேர்த்து வைக்கும் பொழுது காலதேவ கணக்குப்படி நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கடகராசி உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். அது இயங்கும் போது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம், தேக ஆரோக்கியம், சுகபோகமான ஒரு வாழ்க்கை, நல்ல குழந்தை செல்வாக்கு எல்லாமே அதில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம செய்கிறது என்னமோ ஒரே ஒரு பரிகாரம் தான், ஆனால் ஒட்டுமொத்த ஜாதகமும் உங்க அதுலேருந்து இயங்க ஆரம்பிச்சிடும். அப்படி இயங்கும் போது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் சார்ந்த விஷயம் அனைத்துமே வந்து இந்த மூணு கிரகங்களும் இந்த மூணு தெய்வங்களும் உங்களுக்கு பரிபூரணமாக கொடுத்து கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணுமே நட்பு கிரகங்கள். குருவும் சந்திரனும் சேர்ந்தால் குரு சந்திர யோகம், குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம். சரிங்களா? குருவும் செவ்வாயும் சேரும்போது குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம், இப்படி எல்லாம் மங்களகரமான யோகமாகவே உங்கள் வீட்டில் செயல்பட்டு இருக்கும். என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, வீடு சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, நீங்கள் சுகபோகமாக வாழக்கூடிய அந்த வாழ்க்கையும் அந்த தெய்வங்கள் உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வேற ஒன்றும் எனக்கு வந்து ஜாதகத்தில் வந்து சொந்த வீடு வாங்க அமைப்பு இல்லை, கிரகங்கள் கெட்டு போச்சு, ஆறட்டா இருக்குது, பாதகமாக இருக்குது, மாரகமாக இருக்குது, நீசமாகி போச்சு, வக்கரமாகி போச்சு, எதையுமே நீங்கள் அலட்டிக்கவே அவசியமே கிடையாது. சொந்த வீடு வேணுமா? நேராக இங்கேருந்து திருச்செந்தூருக்கு ட்ரெயின் ஏறுங்க. திருச்செந்தூர்லேருந்து அப்படியே அன்னையின் திருக்கோயிலுக்கு வந்து பத்து கிலோமீட்டர் தான். குலசேகரப்பட்டினம் ஞானமுதீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் என் அன்னையின் திருக்கோயிலுக்கு போங்க. கடலில் நீரா நீராடுங்க.
ஒரு பட்டு துணி வாங்கிட்டு போயிட்டு கடல் நீராடிட்டு கடல் அலை வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு மூணு கையளவு மண்ணல் மணல் எடுத்து அதை ஒரு முடி போட்டு அப்படி என் அன்னையின் திருக்கோவிலில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே நீங்கள் மறுபடியும் திருச்செந்தூர் வாங்க. கடற்கரையில் மணல் அதே மாதிரி அந்த மணலை எடுத்து நீங்கள் கொண்டு போய் முருகன் பாதத்தில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு பூஜை போட்டு வந்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எந்த திசையில் இருந்தால் யோகமாக இருக்குமோ அந்த திசையில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த இரண்டு தெய்வங்களும் கிரகங்களுக்கு கட்டளையிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொந்த வீடு பிராப்தியை கண்டிப்பாக அருள்வாங்க. எண்ணி ஒரே வருஷத்தில். இதில் வந்து ஒரே வருஷத்தில் அந்த அம்பாள் கொடுத்துருவாங்க, அது எந்த மாற்றமும் கிடையாது. அது கடனோட கடனோட வாங்கணுமா, இல்லை யாராவது உங்களுக்கு வந்து இனமாக கொடுக்குறாங்களா, அப்பாவா தாத்தா சொத்தா பாட்டி சொத்தா ஏதோ சொத்து இனமாக வருதா, இல்லை நீங்கள் கடன் வாங்கி தான் வாங்கணுமா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் அந்த பதில் இருக்கும். அப்போ நம்ம சாமி கும்பிட்டு வந்துட்டோம், நம்ம வந்து மணல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம், கடன் இல்லாமல் வீடு அமையும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இது இறைவன் அந்த பிராப்தியை உங்களுக்கு அருள்வான். ஆனால் நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு அந்த கிரகங்கள் வந்து கடன் வாங்கி நீங்கள் அமைக்கணுமா, இல்லை நீங்கள் பிரா சொந்த பிராப்தி சொல்கிறோங்களா, எப்படி யாராவது தானமாக கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது வந்து உங்கள் ஜாதகத்துக்கு கிரகங்கள் அப்பொழுது வேலை செய்யும். அதுவும் அடியேன் வந்த விஷயம். எனக்கு வந்து இந்த பரி இந்த பரிகாரம் செஞ்சு முடித்தவொடனே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீடுங்கிற விஷயம் வந்து ஈஸியாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நான் போராடிட்டு இருந்தேன் ஆறு மாதமாக. ஆனால் எப்பவும் போய் நான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தேனோ அதுக்கப்புறம் போய் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா என் கையில் நான் வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது என் கையில் இருந்து வெறும் பதினஞ்சு ஆயிரம் ரூபா மட்டும்தான். ஆனால் மூணே மாதத்தில் பாஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி முடித்தேன். எப்படி எனக்கு இப்போ கேட்டாலும் என்னால் சொல்ல தெரியாது. இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து எப்படி கட்டிங்கன்னு கேட்டால் கூட என்னால் நான் எப்படி கட்டினேன், எப்படி பணம் மாறிச்சு, எப்படி பணம் கை மாறிச்சு, எப்படி எனக்கு யார் யார் உதவி பண்ணா, எந்த வழியில் கட்டி முடித்து நான் உள்ளே குடி வந்தேன் மூணே மாதத்தில் அப்படிங்கிறத வந்து எனக்கு இப்போவும் நீங்கள் கேட்டால் என்னால் சொல்ல முடியாது. அப்படி பிரமிப்பான விஷயத்தை என் அன்னை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா என் அன்னைக்கு நான் செல்ல பிள்ளை, அவ்வளோதான். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.